பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம். மதீனாவுடைய வரலாற்றிலே இதுதான் உஹது மலை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மலைக்கு மேல் ஏறிருக்கிறார்கள். இந்த உஹது மலை உஹத் என்ற பெயர் வந்த காரணம் தனியாக இருக்கக்கூடிய மலை. இதனுடைய உயரம் முன்னூற்றி ஐம்பது மீட்டர்கள், இதனுடைய அகலம் நான்கு கிலோமீட்டர். இந்த மலையுடைய நீள பகுதிகள் ஏழு கிலோமீட்டர்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து சொன்னார்கள், ஜபல் உஹத் யுஹிப்புனா வ நுஹிப்பு. இந்த உஹது மலையை நாங்கள் நேசிக்கிறோம், அது எங்களை நேசிக்கின்றது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உஹது மலைக்கு மேல் ஏறிய பொழுது உஹது மலை சந்தோஷத்தால் நடுங்கியது. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு போன்றோர்கள் இந்த மலைக்கு மேல் ஏறினார்கள். தஜ்ஜால் இந்த மலைக்கு மேல் ஏறிதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய கபரை காட்டி, இதோ இருக்கிறது முஹம்மதுடைய கோட்டை என்று சொல்லுவான். அப்பொழுதுதான் மலக்குகள் அவனை அந்த மலையிலிருந்து துரத்துவார்கள். இந்த மலை அடிவாரத்திலே தான் ஒரு கபர், அதுதான் ஹம்சா ரலியல்லாஹுடைய கபர், சையீது ஷுஹதா. இந்த ஹம்சா ரலியல்லாஹுடைய கபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் வெள்ளத்தின் பொழுது முஹம்மத் பின் சவ்வாஃப் என்ற ஆலிம் எழுதுகிறார், ஹம்சா ரலியல்லாஹுடைய கபர் தோண்டப்பட்டு வேறிடத்தில் அடக்கம் செய்யப்பட்டது. ஹம்சா ரலியல்லாஹுடைய உடம்பு அவ்வாறே அதற்குள் இருந்ததாக வரலாறுகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.